மாவட்ட அமைப்பாளர் அருமை தோழர் சு விடுதலை செழியன் அவர்களே, இந்த நிகழ்வில் வரவேற்புரையாற்றியிருக்கிற அருமை தோழர் க வேம்படி முத்து அவர்களே, நன்றியுரை ஆற்றிருக்கிற தோழர் திருச்செந்தூர் நகர அமைப்பாளர் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையை சார்ந்த அருமை தம்பி வினோத் அவர்களே, தினேஷ் அவர்களே, ஆரோக்கியராஜ், காளிதாஸ், சிறுத்தை சிவா, கண்ணன், சர்மா, ரமேஷ், ஏர்டெல் பாஷா, ரமேஷ், லாசர், சேவியர், ஷர்மிளா, குணசேகர், சங்கர், வனச்செல்வன், சாரதி, இசக்கிமுத்து, செஞ்சுடர், பெருமாள், ரியாஸ், பார்த்திபன், நந்தகுமார், ஜெயபால், சரண்ராஜ், முகேஷ், அருண், அல் அமீன், முத்துச்செல்வம், லக்ஷ்மணன், இளந்தளிர் முத்து, முன்னோடி தமிழன், அம்பேத் உள்ளிட்ட ஒருங்கிணைப்பாளர்களை, இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற அருமை அண்ணன் வழக்கறிஞர் சு ராஜ்குமார் அவர்களை, மேனாள் மண்டல செயலாளர் அருமை அண்ணன் தமிழினியன் அவர்களை, எனக்கு முன்னர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிற மறுமலர்ச்சி திமுக கழகத்தின் மாவட்ட பொருளாளர் அருமை ஐயா காயல் அமானுல்லா அவர்களை, எனக்கு அடுத்து உரையாற்றிருக்கிற மாநில மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மருத்துவர் சே வெற்றி வேல் அவர்களை, கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் மு கலைவேந்தன் அவர்களை, ஒரு எழுச்சி உரையை எனக்கு முன்னர் ஆற்றி விடைபெற்று சென்றிருக்கிற சமத்துவ மடாதிபதி சாமி தோப்பை சார்ந்த அருமை ஐயா பால பிரஜாபதி அடிகளார் அவர்களை, இந்த நிகழ்வில் இங்கே பெருந்திரளாக திரண்டிருக்கிற இப்பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார் இங்கு மறப்பார் எங்கள் தந்தை பெரியாரை என்கிற ஐயா காசி ஆனந்தன் அவர்களுடைய அந்த வரிகளை நினைவில் சுமந்தபடி உங்கள் முன்னால் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். எழுச்சி தமிழர் அவர்கள் எப்பொழுதுமே ஒன்றை சொல்லுவார், நான் தொண்டர்களை உருவாக்கவில்லை, தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவார். ஒரு ஈரோடு இடைத்தேர்தல் பெரியார் எந்த மண்ணில் பிறந்தாரோ அந்த மண்ணிலேயே போய் பெரியாரை கொச்சைப்படுத்தி விமர்சித்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசுவதற்கு தமிழை பயன்படுத்தி சிலர் இங்கே அரசியல் செய்கிற போது செய்த போது அதற்கு எதிர்வினை ஆற்றுகிறோம் என்பதை கடந்து தந்தை பெரியாரை நாம் பரப்புரை செய்ய வேண்டும் என்கிற நோக்கில் இந்த நிகழ்வை இங்கே ஒழுங்குபடுத்தியிருக்கிற எழுச்சி தமிழரின் கருத்தியலை கோட்பாட்டை பரப்புரை செய்கிற அருமை தோழர் சு விடுதலை செழியன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள். உங்கள் அனைவரின் சார்பில் அவருக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் இந்த மேடையில் நான் உரித்தாக்குகிறேன். அன்பார்ந்த தோழர்களே, இந்திய சமூகம் ஒரு சாதிய சமூகம். இந்த சாதிய சமூகத்தை எதிர்த்து பல சீர்திருத்தவாதிகள் இந்த மண்ணில் தோன்றியிருக்கிறார். தந்தை பெரியாருக்கு முன்னால், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னால், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே தம்மத்தை பரப்பிய கௌதம புத்தர் இங்கே சமத்துவத்தை பேசிய ஒரு மகத்தான தலைவர். அவர் வாழ்ந்த காலத்திலேயே ஏறக்குறைய ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட தத்துவங்கள் பிராமணிய எதிர்ப்பு கோட்பாடு தத்துவங்களாக பேசப்பட்டதாக அம்பேத்கர் பதிவு செய்கிறார். இங்கே வர்ண முறை இந்தியாவின் உயிர் நாடியாக சிலரால் பரப்பப்படுகிறது. இங்கே சாதிதான் இந்தியாவின் அடையாளம் என்று இங்கே நம்பப்படுகிறது. உழைக்கிற மக்களை துண்டாடி அந்த மக்கள் மத்தியிலே சாதி என்கிற பெயரை சொல்லி அவர்களை பிரித்து வைத்து வர்ண முறை என்கிற முறையில், சாதி முறை என்கிற முறையில் ஒரு சமூக கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த சமூக கட்டமைப்பின் மூலமாக அரசியல் அதிகாரத்தையும் பொருளாதாரத்தையும் இந்த நாட்டில் இருக்கிற பன்மைத்துவத்தையும் ஒடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்கிற நோக்கில் இங்கே பரப்பப்பட்டு வருகிற ஒரு தத்துவம் தான் இந்துத்துவம், இந்துத்துவா. இந்த இந்துத்துவா என்கிற இந்த அரசியல் சனாதனம் என்கிற பெயரிலும், சாதியம் என்கிற பெயரிலும், வர்ண முறை என்கிற பெயரிலும், மனுசாஸ்திரம் என்கிற பெயரிலும் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அடையாளங்களை கொண்டு இயங்கிய ஒன்றாக இருக்கிறது.
நான்கு வர்ணங்களாக பிரித்தார்கள். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். இது ஒரு நம்பிக்கை. இந்த நான்கு வர்ணத்துக்குள்ளாக நமக்கு ஒரு இடம் வேண்டும் என்று போராடிய சமூகங்கள் இங்கே உண்டு. பீகாரில் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள், தலித் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற சமூகங்கள் ஆயிரத்தி எட்நூறுகளில் எங்களுக்கு பிராமணர் அந்தஸ்து வேண்டும் என்று போராடினார்கள். குறிப்பாக சம்மார் என்கிற ஒரு சமூகம் எங்களை நீங்கள் பிராமணர்களாக அறிவிக்க வேண்டும் என்று பீகாரில் போராடினார். இன்னொரு சமூகம் எங்களை நீங்கள் சத்திரியர்களாக அறிவிக்க வேண்டும் என்று போராடினார். இதெல்லாம் ஆயிரத்தி எட்நூறுகளில் நடக்கிறது. இதே காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாட்டில் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்கிறார். அது என்ன அறிவிப்பு என்றால், மக்கள் தொகை கணக்கெடுப்பு வருகிற போது நீங்கள் எல்லாம் உங்களை சாதியற்ற திராவிடர்கள் என்று பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார் அவர் அயோத்திதாச பண்டிதர். இது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பண்டிதர் அவர்கள் மேற்கொண்ட அறிவிப்பு. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு குரல் தமிழ்நாட்டு மண்ணில் அன்றைக்கு கேட்டது. அந்த குரல் தந்தை பெரியாரின் குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் தந்தை பெரியார் சொன்னார், உங்களிடத்தில் கணக்கெடுக்கிற அதிகாரிகள் வந்தால் நீங்கள் யார் என்று கேட்டால் நீங்கள் சொல்ல வேண்டியது நாங்கள் சாதியற்ற திராவிடர்கள் என்று பதிவு செய்யுங்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை நாம் ஏன் காப்பரன் என்கிறோம்? ஒரு பார்வையில் பார்க்க போனால் புரட்சியாளர் அம்பேத்கரின் வழி வந்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள். தலித் சமூகம் என்று சொன்னாலே ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் அவர்களுடைய தலைமையில் எந்த அமைப்பை கட்டினாலும் அவர்கள் அம்பேத்கரை மட்டும்தான் தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள், வேறு யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிற ஒரு பிம்பம் இந்த மண்ணில் இருந்தது. ஆனால் இந்திய அளவிலேயே ஒரு இயக்கம் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் இரு கண்களாக கருதி நாங்கள் இருவரும் தலைவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று பிரகடனம் செய்த ஒரே ஒரு இயக்கம் இந்திய வரலாற்றில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனால்தான் இன்றைக்கு பெரியாரை ஏதோ ஒரு மூலையில் யாரோ விமர்சித்து பேசினார் என்றவுடன் இங்கே அருமை தோழர் விடுதலை செழியன் அவர்களுக்கு அந்த துடிப்பு வருகிறது. பெரியாரை எப்படி விட்டுக் கொடுக்க முடியும்?
சுயமரியாதையை பேசியவர், பெண்களுக்கு கல்வி வேண்டும் என்று சொன்னவர், பெண்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னவர், பெண்கள் அடுப்புங்கரையிலேயே தங்களுடைய காலத்தை கழித்துவிடக் கூடாது, பெண்கள் தற்பா தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், பெண்களும் வேலைக்கு செல்ல வேண்டும், ஆண்களுக்கு இணையாக பெண்கள் எல்லா துறையிலும் எல்லா தளங்களிலும் கால் பதிக்க வேண்டும் என்று சொன்ன மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அதுதான் இங்கே இருக்கிற பலருக்கு சிக்கல். தந்தை பெரியாரை அம்பேத்கரோடு மோத விடுகிறார்கள். தந்தை பெரியாரை தமிழ் தேசியம் என்கிற பெயரில் விமர்சிக்கிறார்கள். தந்தை பெரியாரை மார்க்சியத்தின் பெயரை சொல்லி விமர்சிக்கிறார்கள். தந்தை பெரியாரை தலித்திய அரசியல் என்கிற பெயரை சொல்லி விமர்சிக்கிறார்கள். ஆனால் தந்தை பெரியார் இங்கே தமிழ் மொழிக்காக பாடுபட்டிருக்கிறார். தந்தை பெரியார் இங்கே இடஒதுக்கீட்டுக்காக களமாடி இருக்கிறார். தந்தை பெரியார் ஒரு பண்பாட்டு புரட்சியை இந்த மண்ணில் நிகழ்த்தியிருக்கிறார். நீ மக்களை நான்கு வர்ணமாக பிரிக்கிறாய், நான் பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்று பிரிக்கிறேன். பிராமணர் அல்லாதவர்களே அனைவரும் அணி திரளுங்கள், ஓரணியில் திரளுங்கள் என்கிற குரல் தான் தந்தை பெரியாரின் குரல். இந்த குரலை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இன்றைக்கு பாஜகவும் அதனுடைய தாய் அமைப்பாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் யார் யாரையோ ஏவி விடுகிறார். ஏன் தந்தை பெரியார் மீது இவ்வளவு பெரிய வன்மம்? இந்தி நீ கட்டாயம் படிக்க வேண்டும் என்கிறார்கள். தந்தை பெரியார் தமிழ் போதும் என்கிறார். ஒரு படி மேலே போய் சொல்லுகிறார், இந்தியை விட நாங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளுகிறோம், உலக அளவில் தமிழர்கள் போய் ஆளுவார்கள் என்கிறார் தந்தை பெரியார். இந்தி மொழியை கொண்டு வந்தால் வேதங்களை உள்ளே நுழைக்க முடியும், அவனுடைய வர்ணாசிரம முறையை கல்வி வடிவத்தில் கொண்டு வர முடியும் என்று துடிக்கிறார்கள். இன்றைக்கு கூட ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறார், நீங்கள் இந்தியை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நாங்கள் நிதியை கொடுப்போம், இந்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதியை தரமாட்டோம் என்கிறார். இது அனைத்தும் அவர்களுக்கு பெரியார் மீது இருக்கிற வன்மம். தந்தை பெரியார் அவர்கள்தான் தமிழ்நாட்டில் பிராமணர் அல்லாதார் என்கிற அந்த இயக்கத்தை உருவாக்கினாரா? தந்தை பெரியார் மட்டும் தான் அப்படி ஒரு அரசியலை பேசினாரா? நாம் பெரிதும் மதிக்கிற அருமை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லுகிறார், இது பெரியார் மண் அல்ல, பெரியார் வாழ்கள் மண் வாழ்ந்த மண், இதை நீங்கள் பெரியார் மண் என்று சொல்ல முடியாது என்கிறார். நான் ஒரு வரலாற்று செய்தியை சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை அருப்புக்கோட்டையிலிருந்து ஒரு நூல், ஒரு இதழ் வெளியானது. அந்த நூலின் பெயர் நாடார் குல மித்ரன்.
அந்த நூலின் பெயர், அந்த இதழின் பெயர் நாடார் குலமித்ரன். இதை நடத்தி வந்தவர் முத்து நாடார் என்கிற ஒரு பெரியவர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். கும்பகோணத்தில் நாங்கள் ஒரு கூட்டம் போட்டோம், அது நாடார் சமூகத்தின் கூட்டம். அந்த கூட்டத்தில், அந்த மாநாட்டில் நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம், இனி நாடார் சமூகத்தில் நடக்கிற திருமணங்களுக்கு பிராமணர்களை தலைமை தாங்க சொல்வதில்லை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே தீர்மானம் போட்ட சமூகம் நாடார் சமூகம். இதை பெரியாரி அமைப்புகள் செய்யவில்லை அல்லது வேறு அமைப்புகள் செய்யவில்லை. அந்த சமூகத்தில் இருப்பவர்களே தன்னெழுச்சியாக சுயமரியாதை தான் நமக்கு முக்கியம் என்று சொல்லி அவர்கள் பிராமண தவிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். இன்றைக்கு ஒருவர் பேசுகிறார், அனைவரையும் அவர்கள் சமமாக பார்த்தார்கள், அதனால் அவர்கள் பார்ப்பார்கள் என்று பார்ப்பனர்கள் என்று பேசுகிறார். இது எவ்வளவு பெரிய அபத்தம்! இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலேயே நாடார் சமூகத்தை சார்ந்த சொந்தங்கள், நாங்கள் பிராமணர்களை ஒதுக்கி வைத்து விட்டுத்தான் திருமணம் நடத்துவோம், எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நாங்கள் திருமணம் நடத்தி கொள்ளுகிறோம், சடங்கு செய்வதற்கு நீ யார் என்று கேட்டவர்கள் நாடார் சொந்தங்கள். இதை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொள்வாரா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்றவுடன் நமக்கு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஞாபகம் வரும். ஃபார்வர்ட் பிளாக் என்றதும் முக்குலத்து சொந்தங்களுக்கான கட்சி என்கிற ஒரு தோட்டத்தை இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். செல்லையா நாடார் என்கிற ஒருவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த அசாத் இந்த் என்கிற ஒரு வங்கியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நாற்பத்தி ரெண்டு கோடியை அவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய வங்கியில் செலுத்தி வைத்திருந்தார். எத்தனையோ ஆட்சிகள் மாறியது. அந்த குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை அந்த நாற்பத்தி இரண்டு கோடியையும் திரும்ப திரும்ப கேட்டது. செல்லையா நாடார் என்பவரே நேரடியாக கேட்டார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்தியாவின் விடுதலைக்காக ஒரு ராணுவத்தை உருவாக்கிய போது, அந்த ராணுவத்துக்கு என்று ஒரு வங்கியை உருவாக்கிய போது, அந்த வங்கியில் நான் நாற்பத்தி இரண்டு கோடிகளை டெபாசிட் செய்து வைத்திருந்தேன், வைப்பு தொகையாக வைத்திருந்தேன். இந்திய ராணுவம் இன்றைக்கு இந்திய அரசிடம் இருக்கிறது, என்னுடைய பணம் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் அதில் இருக்கிறது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை செல்லையா நாடார் அவர்கள் போராடி கொண்டே இருந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய சொந்தங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். தமிழன் என்கிற அடிப்படையில் கூட அல்ல, இந்தியன் என்கிற அடிப்படையில் கூட அல்ல, குறைந்தபட்சம் நாடார் சமூகத்தை சார்ந்தவர், என் சமூகத்தை சார்ந்தவர் என்கிற அடிப்படையிலாவது ஒரே ஒரு முறையாவது மோடி அரசிடம் போய் இந்த நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை என்னுடைய சொந்தத்துக்கு திருப்பி கொடுங்கள் என்று பேசியிருப்பாரா?
ஆனால் எந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக தந்தை பெரியார் அவர்கள் பாடுபட்டாரோ அந்த சமூகத்தை இழிவுபடுத்துகிற வேலையை இன்றைக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் செய்கிறார். இன்றைக்கு ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறது, பெரியாரா பிரபாகரனா என்று மோத விடுகிறது. இது எவ்வளவு பெரிய அபத்தம்! தமிழீழ மண்ணில் ஆண்களும் பெண்களும் சமமாக இருந்து சமர் புரிவோம் என்று சொன்ன ஒரு மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் எந்த காலத்தில் தந்தை பெரியாருக்கு எதிராக இருந்தார்? தந்தை பெரியார் சமூக நீதியை பேசினார். தலைவர் பிரபாகரன் அவர்கள் சமூக நீதியை எதிர்த்தாரா? தந்தை பெரியார் இடஒதுக்கீட்டை ஆதரித்தார். தலைவர் பிரபாகரன் அவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசினாரா? தந்தை பெரியார் அவர்கள் சமத்துவத்தை விரும்பினார். அண்ணன் பிரபாகரன் அவர்கள் சமத்துவத்துக்கு எதிராக இருந்தாரா? எந்த அடிப்படையில், எந்த கோட்பாட்டில், எந்த முரண்பாட்டை வைத்துக் கொண்டு பெரியாரா பிரபாகரனா என்று பேசுகிறீர்கள்? திராவிடம் என்பது தந்தை பெரியார் கண்டுபிடித்த வார்த்தை அல்ல தோழர்களே. இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், திராவிடம் என்கிற வார்த்தை வந்துதான் தமிழர்களை இங்கே சீரழித்து விட்டது என்கிறார். எனக்கு முன்னர் பேசினாரே அருமை ஐயா பால பிரஜாபதி அடிகள் அவர்கள், திருவிதாங்கூர் சமஸ்தானம் இந்தியாவின் பேய் வீடு என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு சாதியின் உச்சம். அங்கே நிலவிய அந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு திராவிடம் காரணமா, இந்துத்துவா அல்லது சனாதனம் காரணமா? ஒருவனை பார்த்தால் தீட்டு என்கிற அளவுக்கு, ஒருவனை தொட்டால் தீட்டு என்பார்கள், ஒருவன் பக்கத்தில் அமர மாட்டார்கள். ஆனால் ஒருவனை பார்த்தாலே தீட்டு என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு கொடுமையான சாதிய கட்டமைப்பை இங்கே உருவாக்கி வைத்தது திராவிடமா சனாதனமா? நீ படிக்க கூடாது, பெண் என்பவள் இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், கணவன் இறந்தாலும் அவர் விதவையானாலும் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டும், பெண்ணுக்கு சொத்துரிமை கூடாது, பெண் படிக்க கூடாது. இப்படிப்பட்ட கட்டமைப்புகளை இங்கே ஏற்படுத்தியது திராவிடமா சனாதனமா? நீங்கள் எதிர்க்க வேண்டியது எதை? நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது எதை? உங்கள் முன்னால் நான் நின்று இங்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் ஆதி திராவிடர்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். கடுமையான சாதிய நெருக்கடி, ஆதி திராவிடர்களால் கூட்டத்தை போட முடியவில்லை. நீங்கள் கூட்டத்தை போடுங்கள், நான் வருகிறேன் என்று துப்பாக்கி ஏந்தி கொண்டு வந்தவர் ராமச்சந்திர சேர்வை என்கிற ஒரு முக்குலத்தோரனுடைய உட்பிரிவை சார்ந்தவர். அவர் பெரியார் வழி வந்தவர். அவர் துப்பாக்கி ஏந்தி நின்று கொண்டிருந்தார். ஆதி திராவிட மக்கள் கூட்டங்களை போட்டார். நடக்க முடியாத பகுதிகளில் நடக்க வைத்தது எந்த இயக்கம்?
படிக்க முடியாத படிப்புகளை படிக்க வைத்தது எந்த இயக்கம்? இன்றைக்கு ஐஐடி என்று சொல்லுவார். ஒரு காலத்தில் அதை நான் சொல்லவில்லை, ஒரு காலத்தில் அதை ஐயர் ஐயங்கார் டெக்னாலஜி என்று சொல்வார். ஐஐடி மிக உயர்ந்த வகுப்பை சார்ந்தவர்கள் தான் அங்கே படிக்க முடியும். அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வார்கள் என்றால், சூத்திரர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஐடிஐ, பிராமணர்களுக்கு, ஐயருக்கு, ஐயங்காருக்கு ஐஐடி என்பார். இன்றைக்கு அந்த ஐஐடியினுடைய தலைமை நிர்வாக பொறுப்பில் இருப்பவர் என்ன பேசுகிறார்? கோமியத்தை குடிங்கள், உடலுக்கு நல்லது என்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஐஐடிக்குள்ளாக, அப்படிப்பட்ட இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்று சொல்லப்படுகிற அந்த கல்வி நிலையத்துக்குள்ளாக இன்றைக்கு அம்பேத்கர் பெரியார் ஸ்டடி சர்க்கிள் என்கிற ஒரு படிப்பகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்முடைய மாணவர்கள் அனைத்தையும் அடித்து உடைத்து இங்கே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார். புதிய கல்விக் கொள்கையை ஏன் கொண்டு வருகிறார்? தந்தை பெரியார் அவர்களுடைய நெருக்கமான நண்பர்கள் ஒருவர் ராஜாஜி. ஆனால் அவர் ஒரு முறை என்ன பாடத்திட்டத்தை கொண்டு வருகிறார் என்றால், மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டும். அப்படி பள்ளிக்கூடத்துக்கு போகிற போது ஓய்வு நேரங்களில் அப்பா அம்மா என்ன வேலை பார்ப்பாங்களோ அந்த வேலையை குழந்தைங்க பார்க்கணும், படிக்க கூடாது. குலக்கல்வி முறையை கொண்டு வந்தார். எப்பொழுதுமே அகிம்சை வழியில் பேசிய தந்தை பெரியார், எப்பொழுதுமே சமத்துவத்தை விரும்பிய தந்தை பெரியார், தன் மீது சாணத்தை வீசிய போது கூட, தன் மீது மலத்தை வீசிய போது கூட கோவப்படாத தந்தை பெரியார், நீ மீண்டும் இந்த குழந்தைகளை படிக்க அனுப்பாமல் குலத்தொழில் என்கிற பெயரில் பனைமரம் ஏறுவதற்கும், குலத்தொழில் என்கிற பெயரில் ஆச்சாரியனுடைய பிள்ளைகளை தச்சு வேலைக்கும், குலத்தொழில் என்கிற பெயரில் செருப்பு தேய்க்கவும் இந்த குழந்தைகளை நீ அனுப்பினால், திராவிட கழகத்து சொந்தங்களே, உங்கள் கைகளில் பெட்ரோலையும் தீப்பந்தத்தையும் ஏந்துங்கள், தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சிக்கு நான் வழி செய்வேன் என்று தந்தை பெரியார் ஒரு மிகப்பெரிய புரட்சிகர குரலை ஏற்படுத்தினார். அந்த குரலுக்கு அடிபணிந்து ராஜாஜி பதவி விலகினார் என்பதுதான் வரலாறு. அதற்கு பிறகுதான் இந்த மண்ணின் மைந்தர் பச்சை தமிழர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி வந்தது. காமராஜர் வந்தார், பனிரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தார். தந்தை பெரியாரையும் காமராஜரையும் எப்பொழுது விமர்சிக்கிற விகடன் குழுமம் கூட காமராஜர் செய்தார் காரணம் பெரியார் என்று இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களை காட்டிலும் சில குறைபாடுகள் இருந்தாலும் தவிர்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சி இந்த மண்ணில் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காமராஜர் காரணம். அதற்கு விதை போட்டதில் தந்தை பெரியாரின் பங்கு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
ஆனால் பெரியாரை இன்றைக்கு இளைய தலைமுறைக்கு ஒரு எதிரியாக சித்தரிக்கிற போக்கு மிக ஆபத்தானது. அதனால்தான் தந்தை பெரியாரை விமர்சிப்பதை, தந்தை பெரியாருடைய சிலை மீது தாக்குதல் என்றாலும், தந்தை பெரியாருடைய கோட்பாடின் மீது தாக்குதல் என்றாலும், தந்தை பெரியாரின் கருத்தியல் மீது தாக்குதல் என்றாலும், யார் வாய்மூடி கிடந்தாலும் நாங்கள் வாய்மூடி கிடக்க மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் வாய்மூடி கிடக்க மாட்டோம். அண்ணன் எழுச்சி தமிழர் சொன்னார், இனியும் பெரியார் மீது பெரியாரின் தத்துவங்களை இழிவுபடுத்திக் கொண்டிருந்தால் விடுதலை சிறுத்தைகள் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டோம் என்று சொன்ன பிறகுதான் அனைவருடைய வாயும் மூடியது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் பொறுக்க முடியும்? நீங்கள் திராவிடத்தை விமர்சியுங்கள், உங்களுக்கு உரிமை உண்டு. திமுக மீது விமர்சனம் வையுங்கள், உங்களுக்கு உரிமை உண்டு. அதிமுகவின் மீது விமர்சனம் வையுங்கள், உங்களுக்கு உரிமை உண்டு. தமிழ் தேசியமா திராவிடமா என்று கருத்தியல் ரீதியாக விவாதம் செய்யுங்கள், உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் விமர்சனம் என்கிற பெயரில் பெரியாரை கொச்சைப்படுத்துவது, விமர்சனம் என்கிற பெயரில் தன் வயது மூப்பான நிலையில் கூட மூத்திரப்பையை கையில் சுமந்து கொண்டு சூத்திர பழியை ஒழிப்பதற்காக இந்த மண்ணில் களமாடிய தந்தை பெரியாரை நீங்கள் இழிவுபடுத்திக் கொண்டே இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் வேறு முகத்தை காட்ட வேண்டி இருக்கும் என்று சொன்ன பிறகுதான் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், நாங்கள் பெரியாரை விமர்சிக்கவில்லை, அவர் சொன்னதை மேற்கோள் காண்பித்தோம், அவ்வளவுதான், அதை ஏன் பெரிதுபடுத்துகிறீர்கள் என்று பேசுகிறார். புரட்சியாளர் அம்பேத்கரின் கோட்பாடுகளை அல்ல, காரல் மார்க்சின் கோட்பாடுகளை மட்டுமல்ல, தந்தை பெரியாரின் கோட்பாடுகளுக்கும் இங்கே ஏதாவது ஒரு சிக்கல் ஏறும் வறுமையானால் முன்னணி வீரர்களாக களத்தில் நின்று களமாடக்கூடிய ஒரு பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் என்பதை உறுதி செய்கிற வகையில் தான் நம்முடைய தோழர் விடுதலை செழியன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார். தந்தை பெரியார் அவர்களுடைய பணியை, தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்தியலை, தந்தை பெரியார் அவர்களுடைய கோட்பாடுகளை